திருச்சிற்றம்பலம். அடியார்களுடைய எழுபிறப்பில் செய்த பழிபாபங்களை போக்கிடும் பெருமான் உறையும் இடம் திருவாஞ்சியம் என்னும் திருத்தலம். ஆம், யமதர்மராஜன் சிவபெருமானை வழிபட்டு உயிந்த தலமாக விளங்குவது ஸ்ரீவாஞ்சியம் என்னும் தலம். ஞானசம்பந்தருடைய தலையாத்திரையிலே அவர் வழிபட்ட இருநூத்தி ஐந்தாவது திருத்தலம். இங்கே ஞானசம்பந்தர் இந்தளப்பண்ணிலே வன்னி கொன்றை மதமத்தம் என்று தொடங்குகின்ற ஒரு பதிகத்தை அருளி செய்கின்றார். அதிலே பல்வேறு செய்திகளை நமக்காக வழங்குகின்ற ஞானசம்பந்தர் இந்த தலத்தினுடைய சிறப்பை சொல்லும்போது இந்த தலத்தினுடைய சுவாமி பெயர் வாஞ்சிநாதேஸ்வரர் என்றும் அம்மை மங்கள நாயகி என்றும் வாழவந்த நாயகி என்றும் சொல்லப்படுகின்றது. தலவிருட்சம் சந்தன மரம், தீர்த்தம் குப்தகங்கை மற்றும் யம தீர்த்தம். திருவாஞ்சியம் என்னும் திருத்தலத்திலே ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். முற்பிறவியிலே நாம் செய்த நல்வினையால் மட்டுமே இந்த திருக்கோயிலுக்கு சென்று வணங்க முடியும். நேரடியாக சிவபெருமானை சென்று வணங்குவது எல்லா திருக்கோயில்களும் உள்ள ஒரு வழக்கம். ஆனால் இங்கே சிவன் அடியாராக இருக்கின்ற யமதர்மனை வணங்கி பின்னர் சிவபெருமானை வணங்குகின்றோம். இங்கே நடக்கின்ற உற்சவத்திலே சுவாமிக்கு வாகனமாகவே யமதர்மராஜன் விளங்குவது ஒரு சிறப்பு. எனவே அனைவரும் இந்த ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபட நம்முடைய பிறவி பிணி மட்டும் தீராது, இந்த பிறவியிலும் நம்முடைய யமபயம் அகலும் என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம். வன்னி கொன்றை மத்த மத்தம் எரு கொடு கோவிளம் பொன்னியன்ற சடையேர் போலி வித்த புராணனார் தென்னவென்று வரி வண்டிசை செய்திருவாஞ்சியம் என்னையாளுடையானிடம் ஆக உகந்ததே. காலகாலர் கரிகானிடை மானடமாடுவர் மேலர் வேலை விடமுண்டீருள் கின்றமிடற்றினர் மாலை கோலமதி மாட மண்ணு திருவாஞ்சியம் ஞாலம் வந்து பணிய பொலி கோயில் நயந்ததே. மேவிலொன்றர் விரிவுற்ற இரண்டினர் மூன்றுமாய் நாவினாளர் உடலஞ்சினர் ஆறார் ஏழோசையர் தேவில் எட்டர் திருவாஞ்சியமேவிய செல்வனார். பாவம் தீர்ப்பர் பழி போக்குவர் தம்மடியார்கட்கே. சூளமேந்தி வளர்கையினர் மெய்சுவண்டாகவே சால நல்ல பொடி பூசுவர் பேசுவர் மாமறை சீலமேவு புகழால் பெருகும் திருவாஞ்சியம். ஆலமுண்ட அடிகள் இடமாக அமர்ந்ததே. ஏ செடிகொள் நோயின் அடையார் தீரம் பார் செரு தீவினை. செடிகொள் நோயின் அடையார் தீரம் பார் செரு தீவினை. கடிய கூற்றமும் கண்டகலும் புகழ்தான் வரும். நெடிய மாலுடையன் ஏத்த நின்றார் திருவாஞ்சியத்து அடிகள் பாதம் அடைந்தாரடி யாரடியார்கட்கே. அடிகள் பாதம் அடைந்தார் அடியார் அடியார்கட்கே. ஏ தென்றல் துன்று பொழில் சென்றனையும் திருவாஞ்சியத்து என்று நின்ற இறையானை உணர்ந்தடியே தலால் நன்று காழி மறைஞானசம் வந்தன செந்தமிழ். நன்று காழி மறைஞானசம் வந்தன செந்தமிழ். ஒன்றுமுள்ளமுடையாரடையார் உயர்வானமே. நன்று காழி மறைஞானசம் வந்தல் செந்தமிழ். ஒன்றுமுள்ளமுடையாரடைவார் உயர்வானமே. ஏ திருச்சிற்றம்பலம்.